சொல்லுங்க, இந்த மாதம் உங்களை யாரும் கூல் பண்ண முடியாது. உங்களை கூல் பண்றதுக்காக தான் கர்த்தர் சொல்றாரு, உங்க இருதயம் கலங்காமல் இருப்பதாக, உங்க இருதயம் கலங்காமல் இருப்பதாக. ஒரு ஆமென், ஒரு ஆமென், ஒரு ஆமென், ஒரு ஆமென். உங்க இருதயம் கலங்கவே கூடாது, சந்தோஷமா இருங்க. சிலருக்கு குடும்பத்தை பத்தி பிரச்சனை, வாழ்க்கையை பத்தி பிரச்சனை, எதிர்காலத்தை பத்தி பிரச்சனை, நான் என்ன செய்ய போறேன்? இந்த மாதம் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்காக வேலை செய்கிற ஒரு மாதமா இருக்க போகிறது. நீங்க என்ன நம்புவீங்க அப்படின்னா, என் வார்த்தையை நம்புவீங்க அப்படின்னா, என் நாமத்தினாலே நீங்கள் கேட்கிறதை பிதா மகிமைப்படும்படியாக நானே இறங்கி வந்து அதை செய்ய போறேன், செய்ய போறேன். உங்க வேலைய சொல்லுங்க, உங்க வேலைய நான் செய்யறேன். உங்க குடும்பத்தின் பிரச்சனையை சரி பண்ற வேலைய நான் செய்யறேன். உங்க எதிர்பார்ப்பை கொண்டு வரக்கூடிய வேலைய நான் செய்யறேன். அப்ப நான் என்ன ஆண்டவரே செய்யறது? என் நாமத்துல நீ கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் அதை செய்வேன். தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும், சொல்லுங்க, கர்த்தர். எத்தனை பேர் இந்த வார்த்தை நம்புறீங்க? கர்த்தர் சேர்த்து கொள்வார். உங்களை ஒரு மாதிரி தள்ளுறாங்கல்ல, உங்களை பார்த்தாலே வெறுப்பா பாக்குறாங்கல்ல, உங்களை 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 நினைக்கும் பொழுதே வேண்டாதவனை பாக்குற மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்குல்ல. அப்பா சொல்றாரு, நான் உன்னை சேர்த்து கொள்ளுகிறேன்.